சிம்ம ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இது வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்பு பார்த்தீங்கன்னா அந்த 11ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் இந்த ராசி நட்சத்திர அதிபர்களுக்கு மிக அற்புதம் தான். இது பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரக்காரர்கள் அரசு பிரமுகர்களும் சரி, மகம் நட்சத்திர அரசு பிரமுகர்களும் உத்திரம் நட்சத்திர அரசு பிரமுகர்களுக்கும் மிக வெற்றியை தரக்கூடிய மாதமாக அமையும். அதான் மதிப்பு மரியாதை சமுதாயத்தில் இருக்கும். இதில் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அபரிதமாக இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் கவனமுடன் செயல்படணும். உத்திர நட்சத்திர வாக்கில் நிதானம் தேவை. அதே போல் அரசியல் பிரமுகர்கள் எதை செஞ்சாலும் 1க்கு 1000 முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. தேவையில்லாத சலசலப்புகள் வந்தாலும் அது கெட்ட பேரையும் உருவாக்கிடும். அதில் கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 50% பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த மதிப்பு மரியாதை இப்போ 100% அதிகமாகுமே தவிர குறையாது. இவர்கள் கார்த்திகை மாதத்தில் வெற்றியை பெறக்கூடிய மாதமாக, இலக்கை அடையக்கூடிய மாதமாக இருக்கும். திட்டப்பணிகள் அதே அபரிதமாக இருக்கும். அதே போல் வாக்கில் வந்து நிதானம் தேவை. உங்களால் செய்ய முடியும்னா அந்த வாக்கை கொடுங்க, இல்லை விட்டுருங்க. குடும்பத்தில் அரவணைத்து போவதும் நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடும், பௌர்ணமி அன்று சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு முழு வெற்றியை குறித்தும் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.